வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் அரசியல் கட்சிகள் மற்றும் அலுவலக மொழிகள் பற்றின PREVIOUS YEAR QUESTIONS பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் கட்சிகள் குறித்து கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது அல்லது எவை சரியானவை? இந்திய அரசியல் கட்சிகள் ஒரு கூட்டாட்சி கூட்டமைப்புக்குள் செயல்படுகின்றன, மேலும் நாட்டின் தேர்தல் சட்டங்கள் மற்றும் விதிகளுக்கு கட்டுப்படுகின்றன. சிறப்பான ஜனநாயக நாடுகளுக்கு வலுவான நிறுவனமாக்கப்பட்ட கட்சிகள் மிக முக்கியமானவை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, ஏ மற்றும் பி ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் எதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு வழங்குகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, தேர்தல் சின்னம். பின்வருவனவற்றில் எதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு வழங்குகிறது? தேர்தல் சின்னம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கட்சி தாவல் தடுப்புச் சட்ட விதியின் கருத்துப்படி சுயேட்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் ஏதேனும் அரசியல் கட்சியில் சேர்ந்தால் அவரது உறுப்பினர் தகுதியை இழப்பார். சட்டப்படி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த சட்டப்படி கட்சியின் கட்டளைக்கு மாறாக வாக்களித்தாலும் உறுப்பினர் தகுதியை இழப்பார்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஆர் மற்றும் எஸ் உண்மை, ரெண்டுமே சரி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலில் பிளவுவாதம் என்பது ஒரு கீழ்வரும் குறைபாடாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, தேர்தல் போட்டி. அரசியலில் பிளவுவாதம் என்பது ஒரு கீழ்வரும் குறைபாடாகும், தேர்தல் போட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கட்சி தேசிய கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற கீழ்கண்ட எந்த அளவுகோலின்படி இருக்க வேண்டும்? ஏதேனும் 4 மாநிலங்களில் 6% வாக்குகளை பெற்றிருத்தல், மக்களவைக்கான தேர்தலில் 2% உறுப்பினர்களை ஏதேனும் 3 மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும், ஏதேனும் 4 மாநிலங்களில் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருத்தல், ஏதேனும் 3 மாநிலங்களில் 8% வாக்குகளை பெற்றிருத்தல். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, 1, 2 மற்றும் 3 இவற்றில் ஏதேனும் ஒன்று அவசியம். 4 மட்டும் வராது, மற்றபடி இந்த 3ல ஏதோ ஒன்று வந்து அவசியமா இருக்கணும்னு சொல்றாங்க தேசிய கட்சியா இருக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களில் எது அல்லது எவை சரியானவை? மக்களாட்சியின் வலிமையான செயல்பாட்டிற்கு அரசியல் கட்சிகள் மிக அவசியம். கட்சி முறை மற்றும் மக்களாட்சி முறையின் இடையேயான உறவினை எதிர்க்கட்சிகள்தான் முழுமையடைய செய்கின்றன. எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் ஒரு கேபினட் அமைச்சருக்கு இணையான அந்தஸ்து மற்றும் நிலை பெறுகிறார். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். இந்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் டி, மூணுமே சரி, 1 2 3 எல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கட்சியின் பெயர் சின்னம் கொடுத்திருக்காங்க. ஜனதா தளம் அம்பு, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா.
வில்லும் அம்பும், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஏணிப்படி, ஜம்மு காஷ்மீர் மாநாட்டு கட்சி ஏர்கலப்பை. ஜனதா தளம் அம்பு, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வில்லும் அம்பும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஏணிப்படி, ஜம்மு காஷ்மீர் மாநாட்டு கட்சி ஏர்கலப்பை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 4 3 2 1. Next question, நவீன ஜனநாயக அரசுகளின் அரசியல் கட்சிகளை பற்றிய பின்வரும் கருத்துக்களில் சரியான கருத்துக்களை அடையாளம் காண்க. பழமைவாத கட்சிகள் மாற்றமில்லா நடைமுறைகளில் நம்பிக்கை கொண்டுள்ளன. அரசியல் கட்சிகள் சித்தாந்தங்களின்படி வகைப்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் ஆகியவை வலதுசாரி கட்சிகளுக்கு உதாரணங்கள். தீவிர மாற்றத்தை வலியுறுத்தும் கட்சிகள் வலதுசாரியாகவும், பழமைவாத கட்சிகள் இடதுசாரியாகவும், தாராளவாத கட்சிகள் நடுநிலை கட்சிகளாகவும் கருதப்படுகின்றன. இதுல எது சரின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் கட்சிகளை அவைகள் உருவாக்கப்பட்ட வருடங்களுடன் பொருத்தவும். இந்திய தேசிய காங்கிரஸ் 1885, அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் 1998, தேசிய மக்கள் கட்சி 2013, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 1925. இந்திய தேசிய காங்கிரஸ் 1885, அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் 1998, தேசிய மக்கள் கட்சி 2013, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 1925. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி 3 4 1 2. Next question, தவறாக பொருத்தப்பட்ட இணையை அடையாளம் காண்க. போட்லாந்து மக்கள் இயக்கம் இது வந்து ஜார்க்கண்ட் கொடுத்திருக்காங்க, இது வந்து அசாம். மலை மாநில மக்கள் ஜனநாயக கட்சி அசாம்னு கொடுத்திருக்காங்க, ஆனா இது வந்து மேகாலயா. லோக் ஜனசக்தி கட்சி பீகார், ராஷ்டிரிய லோக் சுந்திரிக் கட்சி ராஜஸ்தான். இந்த 3 4 சரி, ஆனா 1 2 தப்பு. இதுல தவறாக பொருத்தப்பட்ட இணையை தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1 மற்றும் 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளுக்குள் யானை எந்த கட்சியின் சின்னமாகும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி பகுஜன் சமாஜ் கட்சி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்திய அரசியல் கட்சிகளுக்குள் யானை எந்த கட்சியின் சின்னமாகும்? பகுஜன் சமாஜ் கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அரசியல் கட்சி 16வது சட்டமன்றத்தில் அதன் பலம். பாட்டாளி மக்கள் கட்சி 5 இடங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 4 இடங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 2 இடங்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் 18 இடங்கள். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 4 3 2 1. Next question, அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான சமூக சிந்தனையை எடுத்துச் சொல்லும் நீர்க்குழாய் போன்றவை என ஒப்பிட்டவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பார்க்கர். அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையேயான சமூக சிந்தனையை எடுத்துச் சொல்லும் நீர்க்குழாய் போன்றவை என ஒப்பிட்டவர் யார்? பார்க்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் எது அல்லது எவை தவறானது? அரசியல் உரிமைகள் உள்ளடக்கியது. இதுல ஃபர்ஸ்ட் வந்து வாக்களிக்கும் உரிமை, அரசு பணிகளில் பதவி வகிக்கும் உரிமை, அரசை விமர்சிக்க கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா அரசை விமர்சிக்கலாம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனல் டி 3 மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளன? கட்சி சின்னம் கொடுத்திருக்காங்க. அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் இரு பூக்கள் மற்றும் புற்கள், தேசியவாத காங்கிரஸ் கட்சி கடிகாரம், தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கார், அசாம் கண பரிஷத் பூட்டு மற்றும் சாவின்னு கொடுத்துருக்காங்க. அந்த அசாம் கண பரிஷத்துக்கும் யானை தான் வந்து தேசிய சின்னமா இருக்கும், இந்த கட்சி சின்னமா இருக்கும். இதுல 3 இணைகள் மட்டும் சரியா இருக்கு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 3 இணைகள். 1 2 3மே கரெக்டா தான் கொடுத்துருக்காங்க, 4 மட்டும் தப்பா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணப்படுபவைகளில் அரசியல் கட்சி தீர்மானிகள் யாவை? மனிதர்களின் தன்மை, சூழல், பற்று, போராட்டம். இதுல இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 1 2 3 மட்டும், இந்த போராட்டம் வராது. நெக்ஸ்ட் கொஸ்டின், திரு ஜெயபிரகாஷ் நாராயணனால் 1977 தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஜனதா கட்சி. திரு ஜெயபிரகாஷ் நாராயணனால் 1977 தொடங்கப்பட்ட அரசியல் கட்சி ஜனதா கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்குவது தேர்தல் ஆணையம். இந்தியாவில் அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்குவது, இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி தேர்தல் ஆணையம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குறைந்தது 3 வெவ்வேறு மாநிலங்களில் இருந்து மக்களவையின் மொத்த இடங்களில் டேஷ் சதவீத இடங்களில் வெற்றி பெற்றால் மட்டுமே பதிவு செய்யப்பட்ட தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படும். 2%. குறைந்தது 3 வெவ்வேறு மாநிலங்களில் இருந்து மக்களவையின் மொத்த இடங்களில் டேஷ் சதவீத இடங்களில் வெற்றி பெற்றால் மட்டுமே பதிவு செய்யப்பட்ட தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படும். 2%. இதுல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல 2%, ஒரு இடத்துல 6% வரும். இதை நம்ம ஞாபகம் வச்சுட்டா கூட ஆப்ஷனல் வச்சு ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், எது இந்தியாவில் உள்ள கட்சி அமைப்பின் சிறப்பியல்பான அம்சம் அல்ல? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, பயனுள்ள, வலுவான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட எதிர்க்கட்சி. எது இந்தியாவில் உள்ள கட்சி அமைப்பின் சிறப்பியல்பான அம்சம் அல்ல? பயனுள்ள, வலுவான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட எதிர்க்கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான பொருத்தத்தை கண்டறிக. அகாலிதள் மத அடிப்படை, பொது உடைமை கட்சிகள் பொருளாதார அடிப்படை, நாஜி கட்சி இன அடிப்படை, சமதர்ம கட்சிகள் பால் பேத அடிப்படை. இந்த கொஸ்டின் ஆன்சர் தவறானது கேட்டிருக்காங்க. ஆப்ஷனல் டி, டி மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறாக பொருத்தப்பட்ட ஜோடியை கண்டுபிடிக்கவும். கட்சி சின்னம் கொடுத்திருக்காங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இங்க வந்து சோளம் மற்றும் அரிவாள் மடல்கள் கொடுத்திருக்காங்க. ஆனா சுத்தியல் மற்றும் அரிவாள் மடல்கள் தான் வரும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதுக்கும் இது வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இது வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ரெண்டுக்குமே ஒரே சின்னம் தான் வரும். சுத்தியல் அரிவாள் தான் வரும். இங்க சுத்தி அரிவாள் மற்றும் நட்சத்திரம் கொடுத்திருக்காங்க, அதனால இதுவும் தப்பு. சமாஜ்வாடி கட்சி மிதிவண்டி, இது சரி. ஜனதா தளம் இதுக்கு வந்து அம்பு வரும், ஆனா இங்க கை இறைப்பான்னு கொடுத்திருக்காங்க. இதுல வந்து தவறாக பொருத்தப்பட்ட ஜோடிகளை கண்டுபிடிக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 1, 2 மற்றும் 4. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கருத்தியல்களை கருத்தில் கொண்டு அரசியல் கட்சிகளை பற்றிய சரியானவற்றை கண்டறியவும். அரசியல் கட்சிகள் வாக்காளர்களுக்கிடையே அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றன. இரு கட்சி மற்றும் பல கட்சி அமைப்பு முறை ஜனநாயகத்தின் பாதுகாப்பிற்கு அவசியம். அமைச்சரவைக்கும் சட்டப்பேரவைக்கும் இடையே சுமூகமான ஒத்துழைப்பை அரசியல் கட்சிகள் உருவாக்குகின்றன. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, 1, 2 மற்றும் 3 எல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் சமீபத்திய லோக்சபா பொது தேர்தலில் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் செலுத்தப்பட்ட மொத்த செல்லுபடியாகும் வாக்குகளில் எத்தனை சதவீதம் பெற்றிருக்க வேண்டும்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, 6%. ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் சமீபத்திய லோக்சபா பொது தேர்தலில் 4 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் செலுத்தப்பட்ட மொத்த செல்லுபடியாகும் வாக்குகளில் எத்தனை சதவீதம் பெற்றிருக்க வேண்டும்? 6%. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெற்ற அரசியல் கட்சி எனும் அங்கீகாரத்தை பெறுவதற்காக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கட்சியின் அனைத்து மட்ட பொறுப்பாளர்களுக்கான தேர்தலை தொடர்ச்சியாக தவறாமல் குறைந்தது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது நடத்த வேண்டும்? 4 ஆண்டுகள். இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெற்ற அரசியல் கட்சி எனும் அங்கீகாரத்தை பெறுவதற்காக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கட்சியின் அனைத்து மட்ட பொறுப்பாளர்களுக்கான தேர்தலை தொடர்ச்சியாக தவறாமல் குறைந்தது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது நடத்த வேண்டும்? 4 ஆண்டுகள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும்? 30 நாட்கள். ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெறுவதற்காக விண்ணப்பித்திருக்க வேண்டும்? 30 நாட்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமான கடிகாரம் டேஸ் என்ற நேரம் காட்டி நிற்கும்? 10:10. தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னமான கடிகாரம் டேஸ் என்ற நேரம் காட்டி நிற்கும்? 10:10. நெக்ஸ்ட் வந்து அலுவல் மொழிகள் பத்தின வினாவை பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 1955ஆம் ஆண்டு அலுவல் மொழி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்த question answer optional B, P G Kher. 1955ஆம் ஆண்டு அலுவல் மொழி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? P G Kher. Next question, Urdu மட்டுமே ஆட்சி மொழியாக இருப்பது டேஸ் மாநிலம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, ஜம்மு மற்றும் காஷ்மீர். உருது மட்டுமே ஆட்சி மொழியாக இருப்பது டேஸ் மாநிலம்? ஜம்மு மற்றும் காஷ்மீர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் 21வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1967இன் மூலமாக 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எது? சிந்தி. கீழ்கண்டவற்றில் 21வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1967இன் மூலமாக 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எது? இந்த question answer optional D, Sindhi. Next question, ஒரு செம்மொழியின் பண்புகளாக கீழ்காணும் எதை அல்லது எவற்றை குறிப்பிடலாம்? சுதந்திரமான அல்லது தனித்து விளங்கும் இலக்கிய மரபு, பெரும் பண்டைய மற்றும் வாய்மொழியிலான இலக்கிய பாரம்பரியத்தை மட்டுமே கொண்டது, பெரும் பண்டைய மற்றும் எழுதப்பட்ட இலக்கிய பாரம்பரியத்தை கொண்டது. இந்த question answer optional D, A மற்றும் சி. ஏன்னா வாய்மொழியான இலக்கிய பாரம்பரியத்தை மட்டும் கொண்டதுன்னு இதுல கொடுத்துருக்காங்க. ஆனா இது வராது. எழுதப்பட்ட இலக்கிய பாரம்பரியத்தை கொண்டதுதான் வந்து செம்மொழியா இருக்கும். அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் டி, ஏ மற்றும் சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பஞ்சாபி மொழி டேஸ் உடன் நெருங்கிய தொடர்பு உடையது. இந்த question answer optional A, Hindi மற்றும் உருது. பஞ்சாபி மொழி டேஸ் உடன் நெருங்கிய தொடர்புடையது? ஹிந்தி மற்றும் உருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட மொழிகளுள் எது 71வது திருத்த சட்டம் 1992இன் மூலம் அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் சாரி சேர்க்கப்படவில்லைன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து டோங்கிரி. மற்றபடி இந்த கொங்கணி, மணிப்புரி, நேபாளி இதெல்லாம் வந்து இந்த 71வது திருத்த சட்டம் மூலமா வந்து சேர்க்கப்பட்டது.
கீழ்கண்ட மொழிகளுள் எது 71வது திருத்தச் சட்டம் 1992 மூலம் அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் சேர்க்கப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ டோங்கிரி. இந்த கொங்கினி, மணிப்புரி, நேபாளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 71வது சட்ட திருத்தம் மூலம் வந்து சேர்க்கப்பட்ட மொழிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் எந்த இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 8வது அட்டவணையின் கீழ் 4 மொழிகளை இணைத்து அலுவலக மொழிகள் 22ஆக உயர வழிவகுத்தது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003. என்னென்ன மொழிகள்னா இந்த போடோ, டோக்ரி, மைதிலி, சாந்த்லி. கீழ்காணும் இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 8வது அட்டவணையின் கீழ் 4 மொழிகளை இணைத்து அலுவலக மொழிகள் 22ஆக உயர வழிவகுத்தது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 92வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 2003. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22. இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் பக்தியை படித்து அதற்கு ஏற்றவாறு பதிலளிக்கவும். உங்கள் பதில் பக்தியின் நடையில் மட்டுமே அமைய வேண்டும். இந்தியாவில் சுற்றுச்சூழல், ஆடைகள், பண்டிகை, தோல் நிறம் போன்றவை பிராந்தியத்திற்கு பிராந்தியம் வேறுபடுகின்றன. பல வேறுபாடுகள் உள்ளன. பெரும்பாலும் ஒரே மாநிலத்தில் ஆனால் பொதுவான ஒன்று அல்லது நமது ஒரே மாநிலத்தில் பொதுவான ஒன்று உள்ளது. நமது தேசம் இந்தியாவில் 22 முக்கிய மொழியும் 122 பிற மொழிகளும் தோராயமாக 1599 கிளை மொழிகளும் உள்ளன. இந்த பத்தியின் அடிப்படையில் ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமையை குறிக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், 2013ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி மலையாளம். 2013ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி மலையாளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி 2004. எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? 2004. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் அலுவலக பணி மொழிகளாக அல்லது ஆட்சி பணி மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை? 22. இந்தியாவில் அலுவலக பணி மொழிகளாக அல்லது ஆட்சி பணி மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை? 22. இந்த வீடியோல அரசியல் கட்சிகள் மற்றும் அலுவலக மொழிகள் பத்தின கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.